NextGen Astro YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள். இந்த ஆவணி மாதத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்ன, இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகிற மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம தமிழ் மாத பலன்கள் எடுக்கிறோம். ஆங்கில மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இரண்டு ராசிக்கு பகிர்ந்து கொடுப்பார். ஆனால் தமிழ் மாத பலன்களில் மட்டும் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் என்ன பண்ணுவார்னா ஒன்லி ஒரே ஒரு ராசிக்கு தான். அது இந்த வட்டம் யாருக்குன்னா சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்குள் சூரிய பகவான் உள்ளே நுழையும் மாதமே ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் முப்பத்தோரு நாட்கள், தமிழ் மாதத்தில் முப்பத்தோரு நாட்கள் கொண்டது தான் ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தின் சிறப்புகள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, நம்மளுடைய விநாயகர் பெருமாள் பிறந்த மாதம் ஆவணி மாதம் தான். ஆவணி மாதம் சதுர்த்தி திதியில் வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி திதியில் நம்மளுடைய விநாயகர் பிறந்த நாள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வாமனர் அவதாரம் எடுத்ததுமே இந்த மாதம்தான். கண்ணன் அவதாரம் எடுத்ததுமே இந்த மாதம்தான். ஆக மொத்தம் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆன்மீகத்துக்கு உகந்த மாதம். இந்த மக்கள் அப்படியே எழுச்சிபூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதத்தில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பேச போகிற அத்தனை விஷயங்களும் பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் உங்களுக்கு இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு சேஞ்ச், ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், இந்த இடமாற்றம் பண்ணலாமா, வேலை வாங்கலாமா, வீடு கட்டலாமா, கல்யாணம் முடிக்கலாமா. அது ஆவணினாலே கல்யாணத்துக்குரிய விஷயங்கள் அதிகமாக இயங்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகளை நீக்குவது எப்படி, உங்களுடைய கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை அமர்த்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டாலும், அதே போல் என்னுடைய ஜாதகமே எனக்கு இல்லைங்க, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்குமே நான் சொல்வது என்னென்னா, கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக தெளிவாக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாங்க, இப்போ நம்மளுடைய உங்களுடைய பன்னெண்டு ராசிக்கான ஆவணி மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். கடக ராசி அன்பர்களுக்கு கவலைகளை மறந்து, துன்பங்களை மறந்து ஒரு நல்ல விதமான மாற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ரெண்டாம் இடத்துல உட்காந்து சுய கௌரவம் சுய கௌரவம் என்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்த ஒரு இயக்கத்தை உருவாக்கி கொடுப்பார். நீங்கள் நீங்களாக இருக்கணும், நீங்கள் யாருக்காகவும் அடிபணியக்கூடாது, நீங்கள் எப்பொழுதுமே நல்லவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை சூரியன் உங்களுக்கு வலிமைப்படுத்தி உங்களுடைய எதிராளிகளுடைய சூழ்ச்சிகளை நிவர்த்தி பண்ணி அவங்களே எதிர் உங்களுடைய எதிராளியாக யாரெல்லாம் இருக்காங்களோ அத்தனை விதமான நபர்களுக்கும் ஒரு சரியான ஒரு பாடத்தை புகட்டி உங்களிடம் சரணடைய வைப்பதற்கான ஒரு ஆரம்பம் தான் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் புதிய வாய்ப்புகளாக உங்களை தேடி வரும், புதிய புதிய முயற்சிகள் உங்களை தேடி வரும். இதை பண்ணால் நல்லா இருக்குமா, அதை பண்ணால் நல்லா இருக்குமான்லாம் யோசிப்பீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய லக்னாதிபதி மற்றும் உங்கள் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி ரெண்டு பேருமே இப்போ இந்த கோச்சார கிரகமான சூரியனுடன் ஒம்போ ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு கொண்டால் உறுதியாக நீங்கள் தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு, புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சூழ்நிலை உருவாகும் என்பது உண்மை. உங்களுடைய இளைய சகோதரரிடம் உங்களுடைய இளைய சகோதரர்களிடம் சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து போயிருங்க. தேவையில்லாத விவாதம் வேண்டவே வேண்டாம். இப்போ என்னப்பா உனக்கு, நீ என்ன நினைக்க அதான் நல்லா இரு, சிறப்பாக இரு, நான் எதுவுமே யோசிக்கிறேன் போதுமா அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா நீங்கள் கெட்டுப்போவது இல்லை. உங்களுடைய கிரக நிலை கிரக ரீதியாக நல்ல மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே விவாதங்களை தொடர்ந்தீங்கன்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. உங்களுடைய நல்ல நேரத்தை வந்து தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுக்கு நீங்கள் போய் உபயோகப்படுத்திட்டீங்கன்னா இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற நல்ல அற்புதமான விஷயங்களை நீங்கள் முழுமையாக அடைய முடியாது என்பது கிரக ரீதியான உண்மை. அதே போல் வேலை பார்க்கும் பெண்களுக்கு புதிய அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, புதிய ஒரு மாற்றத்துக்குரிய சூழ்நிலைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு நட்பு வட்டாரங்கள், பழைய நட்பு வட்டாரங்களை யாரெல்லாம் பிரிஞ்சு போனாலும் அவங்க தேடி வருவாங்க. அவங்கள தேடி வந்து உங்கள்கிட்ட வந்து அன்பாக பேசுவாங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு மாற்றம் இருக்குங்கிறத உணர்வாங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் அவங்களுக்கு செஞ்ச உதவியை நினச்சி பார்ப்பாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதம் உங்களை விட்டு பிரிந்த உறவுகள் தேடி வருவதற்கான வாய்ப்பாக இதனை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதுபோல் கணவன் மனைவி ஒற்றுமை விஷயம் ரொம்ப ரொம்ப ஒரு அங்கீகாரத்துக்குரிய விஷயமா இருக்கும். கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறது, மனைவி கணவனை புரிஞ்சுக்கிறது, இந்த செயல்பாடுகளில் எந்த ஒரு தாக்கமும் இருக்காது. மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில், யாரெல்லாம் பேங்கில் ஒர்க் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் சிறு தொழில் வியாபாரம் பார்க்குறாங்களோ, யாரெல்லாம் நடைபாதை வியாபாரிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் நன்மையையும் மேன்மையையும் கிரக ரீதியாக சூரிய பகவான் கொடுப்பார் என்பது உண்மை.
மேலும் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், பல முயற்சி எடுத்து பார்த்துட்டேன், சொத்துக்காக போராடி பார்த்தேன், டேய் உண்மையான ஒரு சொத்துக்குரிய நபர் நான் தான், என்னை புரிஞ்சிக்கோ, நான் நேர்மையாக தான் இதெல்லாம் டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொன்னாலும் அவங்க ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. உங்களுடைய பங்காளிக ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, அதில் எல்லாம் செஞ்ச மாதிரி உங்கள்கிட்ட விவாதம் பண்ணுவாங்க. உனக்கு என்ன தெரியும், நீ இப்போ வந்தவன் உனக்கு என்ன தெரியும் அப்படிலாம் உங்கள்கிட்ட விவாதம் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் கடலின் ஆழத்தில் இருக்கும் முத்துவை கண்டுபிடித்த ஒரு சொத்துங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் அந்தளவுக்கு ஒரு மா உள்ளே போய் உள்ளுணர்வோடு போய் எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துகிறவர். இங்கே எந்த இடத்துல வழுக்கி கீழே விழுவீங்கன்னா, அன்பே மானே பொன்மானே தேனே உயிரே அப்படிலாம் சொல்லிட்டாங்கன்னா சொல்லி முடிஞ்சு உங்களுக்கு. உங்களுடைய உண்மையான செயல்பாடில் நிறைய மாற்றம் வந்துடும். அப்போ நீங்கள் வந்து எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தற்பெருமைக்கு ஆளாகவே கூடாது. உங்களை புகழ்ந்து ஒருத்தன் பேசுகிறான், உங்களை புகழ்ந்து ஒரு விஷயம் சொல்ல போகிறான்னா நீங்கள் இரண்டு கண் கண்கள் மூலமாக இதை வந்து யோசித்து பார்க்கணும். ஒன்று சரி, இன்னொன்று தவறு. இதை சரி எவ்வளோ வருது, சரி தவறு எவ்வளோ வருதுங்கிற யோசித்து மார்க் போட்ட பிறகு தான் நீங்கள் முழுமையாக உங்களுடைய ரகசியங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை மற்றவர்களிடம் சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லது என்பதை உங்களுக்கு இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நேயர்களே, இவ்வளவு மணி நேரம் மிக பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி நான் கிரகங்கள் ரீதியாக எடுத்த விஷயங்களை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு எனது அன்பார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு, நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு விதமான ஆதரவும் தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெளிநாடுகளிலிருந்தும் நம்முடைய நெக்ஸ்டன் மூலமாக நம்ம கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய கால்ஸ் வருது. அதே போல் அப்பாயின்மெண்ட் போய்கிட்டே இருக்குது. நம்மளுடைய ஒவ்வொரு நேயர்களுக்குமே நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறோமோ, அதாவது இப்போ பார்த்தது வந்து பொது பலன்களே, உங்களுடைய லைஃப்பில் இருபது சதவீதம் தான் மாற்றம் ஏற்றம். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமும் உங்களுடைய பிரசனமும் உங்களை உருவாக்கும். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விக்கும் பதிலளிக்க முடியும். உங்களுடைய கடந்த கால கே செயல்பாடுகளுடைய பல விஷயங்களை நம்ம வெளிப்படையாக பேச முடியும் என்று சொன்னது மாதிரி நம்மகிட்ட வீடியோ பார்த்துட்டு கால் பண்ண அத்தனை நேயர்களுக்குமே புரியும். ஏன்னா அவங்களும் நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்போ உங்களுக்கே புரியும் நம்ம எப்படி ஜாதக பலன் சொல்கிறோம், எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ந நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ கிட்டத்தட்ட போன மந்த்து கூட நமக்கு ஒரு லண்டன்லேருந்து ஒரு சகோதரி கால் பண்ணி பேசினாங்க. அவங்கள நம்ம ஜாதகம் சொல்லும்போது அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. ஏய் என்னங்கய்யா இது கேமரா எதுவும் வச்சுருக்கீங்களா, வீட்டில் எதுவும் கேமரா எதுவும் வச்சுருக்கீங்களா, பக்கத்தில் எதுவும் கேமரா வச்சுருக்கீங்களா, இவ்வளோ ஒரு கரெக்டாக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்போ இதெல்லாம் எப்படி சொல்ல முடியுது அப்படின்னா, ஒரு கிரகங்களை, அதாவது நம்மளுடைய நவ கிரகங்களை நம்ம உள் உள்வாங்கி அதை என்ன சொல்லுவோம்னா, ஒரு நம்மளுடைய நார்மல் வார்த்தைகளாக சொல்லுவோம், லவ்வுல் லவ், காதல். அப்படியே உள்ளுணர்வோடு காதல் செய்யும்பொழுது அந்த பிரபஞ்சம் இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் நமக்கு அத்தனை விதமான ஒரு ரியாலிட்டியை சொல்லிக் கொடுக்கும். அந்த நீங்களும் அங்கே ஜாதகம் பார்க்கும்போது, இப்போ நம்ம ஆன்லைன் கன்சல்டிங் தான் அதிகமாக பண்ணுறோம். இப்போ லண்டன்லேருந்து ஒரு சகோதரி பார்த்தாங்கன்னு சொன்னேன், அவங்கள நான் பார்த்ததில் நான் வந்து அவங்கள பார்த்து, அதாவது அவங்க என்னை பார்த்ததில்ல, நான் அவங்கள பார்த்ததில்ல, வீடியோ மூலமாக பேசியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத அவங்க உள்ளுணர்வோட ரியாலிட்டியாக கிரகங்களை நம்பி கேட்குறாங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணுறோம், ரியாலிட்டியாக அவங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், அவங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நானும் ரியாலிட்டியாக இருக்கும்பொழுது இந்த பிரபஞ்ச சக்தி எங்கே இருந்தாலும் உங்களுக்கான ஒரு சரியான பதிலை கொடுக்கும் என்பது உண்மை. நம்பிக்கையுடன் நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கும்பொழுது உங்களுடைய வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளுமே நான் சொன்ன விஷயங்களை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு தான் இருக்கும் என்பதை நீங்கள் வாக்கு மூலமாக கொடுக்குற அளவுக்கு கண்டிப்பாக ஆமாம் சார் நடந்துச்சு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஜாதக பலனை துல்லியமாக கணித்து என்னால் கூற முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையுடன் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். மேலும் வாய்ப்பளித்த அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். உங்களுக்கு ஜாதகம் தெரிஞ்சுக்கணும், ஜாதகத்தை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.